இந்த நாடு பொருவளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் இதனால நம்ம எல்லாருமே இந்த நாளை சந்திக்கிறதுக்கு நமக்கு ஆண்டவர் கைவிடாரு அதெல்லாம் கத்தர் துடிப்போம் இதனால ஆண்டவளுக்காக தந்த வேத வசனம் நீதிபதிகள் பத்தொன்பது பதினேழாவது வசனம் அவங்க வாசிக்கிறேன் ஏழைக்கு இறங்குறவன் கத்திற்கு கடன் கொடுக்கிறான் அவன் கொடுத்ததே அவர் திருப்பா கொடுப்பார் அப்படின்னா வசனத்தை வாசிக்கிறான் இன்னைக்கு நம்ம ஏழைகளை நினைக்கக்கூடிய இந்த மாசத்துல நம்ம இருக்கிறோம் நம்ம எல்லாமே எப்படி ஏழைகள் நினைக்கிறோம் நம்ம ஏசா பார்த்த உலகத்தில் ஏழை போலத்துல வந்து ஏழையாக வந்து என்ன உலகத்தில் பிறந்தார் பிறகு ஏனையான குடும்பத்தில் வந்து பிறந்து நம்ம காட்டினார் அப்போ அவர் ஏனையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட அவரை பார்க்கறதுக்கு நம்ம வந்து மேற்பர்கள் சாஸ்திரிகள் இவர்கள்லாம் என்ன பொண்ணுகளை சில நல்ல பொருள்களை ஏன்னா என்ன பொண்ணு பெற்று அவர் முத்திரை வச்சு எழுச்சிட்டாங்க பரிசாக முடிச்சு வச்சு அவர் சந்தோஷப்பட்டாங்க அவரை பார்க்கறதுக்கு போறாங்க அவர் ஏழை குடும்பத்தில் அது மாட்டுத்தொழில் மாட்டுத்தொழில் தான் பிறந்திருக்காங்க அந்த இடம் சரியில்லாத இடம் மாத்த முடிக்கிற இடம் அதுக்கு முத்திரைக்கெல்லாம் வந்து எழுச்சிட்டாங்க போய்ட்டு பார்த்து அவனை விசாரிக்கிறதுக்கு சந்தோஷப்படுறதுக்கு போறாங்க இப்ப நம்ம கூட நம்ம முத்திர இந்த உலகத்துல எத்தனையோ பேருக்கு வந்து நம்ம ஏழைகளை பார்க்கறோம் ரொம்ப ஏழ்மையா இருக்கிறாங்க சில பேரை அவங்க துணி கட்டி இருக்கிறது போயிட்டு மேல துணிக்கிட்டு இருக்கோம் வந்து ரொம்ப சில சிலவர துணிகளை போட்டு இதெல்லாம் எத்தனையோ ஏழைகளை நம்ம வந்து பார்த்துருக்குறோம் இப்போ அவங்களுக்கு வந்து இன்னமும் சிலரை துணி இருந்து வச்சிருப்பாங்க ஆனாலும் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க நம்ம வந்து அதை கட்டுவோம் அந்த நாள் கட்டுவோம் இந்த நாள் கட்டுவோம் ஏன் ஏழை வாய்க்கு வசதிகள் சரி போட்டோம் எதுதான் இல்லையோ நம்ம அந்த ஏழைகளை பார்த்து நம்ம என்ன செய்யணும் நம்ம செய்ய முடியும் அவருக்குள்ள சந்தோஷப்படும் அவருக்குள்ள சந்தோஷப்படும் கொண்டேன் ஏசப்பாவும் சந்தோஷப்படுவார்கள் நம்ம எதை கொடுத்தோமோ அதை நமக்கே அந்த ஒரு திரும்ப தடுப்பு போல நம்மளை ஆசீர்வதிப்பார் நம்ம இந்த கிறிஸ்மஸ் நாட்களை ஏழை எளியர்கள் இன்னைக்கு நடிச்சு ஏழைகளுக்காக ஒரு சாப்பாடு நல்ல ஆகாரங்கள் கிடைக்காது அவங்களுக்கு நான் வந்து அவங்க எதை சாப்பிட்டதே சாப்பிடுறத நீங்களும் நல்ல ஆகாரத்தை கொட்டை கொடுக்க முழுது நல்ல சுங்க சுங்க நல்லா சுட்டா கொட்டை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும் வாங்கிட்டு என்ன செய்வாங்க அந்த வேறு பாப்பாங்க என்ன செய்யும் அந்த ஆசிரியம் உங்களை செய்யணும் இதெல்லாம் ஏழைகளை நம்ம சந்தோஷம் சந்தோஷப்படுத்துறது விதமா அந்த நாட்களை ஏன் சாப்பாடு ஏழையாக நமக்காக அந்த உலகத்துல பிறந்து நம்ம எல்லாருமே ஆசீர்வாதமா வச்சிருக்காரு நம்மளும் ஏழைகளுக்காக நம்ம வந்து நன்மைகள் செய்ய முடியும் ஆண்டவர் நம்ம மேல பிரியமாக இருக்கிறாரு இந்த மாசத்துல முயற்செடுத்து நீங்க உத்தரவு ஏழைகள் நினைக்க நம்மளோட பழக்க வழக்கத்தை நம்ம என்ன செய்வான் நம்ம சமையல தான் நம்ம வாங்கி கொடுப்போம் நமக்கு தெரிஞ்சவர்களுக்கு தான் வாங்கி கொடுப்போம் ஆனால் தெரியாதவர்களுக்கு ஒரு ஏழை இருக்கு இப்ப நாலு பேருக்கு கொண்ட கொடுக்கும் பொழுது அவங்க உள்ள சந்தோஷப்படும் அது ஆசுரகமா இருக்கும் இந்த நாலு ஆசுரமா இருக்க நான் வருஷத்தம் நடக்குதாவே தோற்று நன்றியை சப்பா ஆண்டு பேர் ஒரு தோற்றம் வேத வசந்தத்தை கேட்ட உக்கத்துல அந்த தனத்தனியா ஏற்படா நீங்க சொல்லிட்டு ஆசிரியர்கள் சோப்பா அன்றுகளே இந்த மாசத்துல ஏழைகள் நினைக்கிறது கூட பிள்ளைகளை கிருமையில் கொடுங்கப்பா ஏசாப்பா அவங்க தோத்திரம் தோத்திரம் தகப்பனை அவன் தோத்திரம் அன்றுகளே இந்த மாசத்துல அதிகமா அவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய அன்றுபடி கிருமைகள் உடைய பேர் இதுக்காக உங்களுக்கு தோத்திரம் நன்றி ஏசாப்பா அன்றுபடியே உங்களுக்கு தோத்திரம் நானும் கூட அன்றுபடி பிறந்த நாள சந்திக்கிற திருமண நாள சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்கா சந்திக்கிற லாரி ஆசிரியர் இயேசுவே ஒரு தோத்திரம் படிக்கிற பிள்ளைகளை தேவையான ஆசிரியர் ஏசாப்பா வியாதி படிக்கிற இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு சுகமான ஆரோக்கியத்தை